தெனியாய அக்குரஸ்ஸ பிரதான வீதி தாழிறங்கியுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையை அடுத்து வீதி தாழிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வீதியுடனான போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இதேவேளை கேகாலை கலிகமுவ பிரதேச செயலகத்திற்குட்பட்ட நவாரந்திர தோட்டத்தில் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைய கலிகமுவ பிரதேச சபையினால் நவாரந்திர தோட்ட மக்களுக்கு கடிதம் ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தங்குவதற்கு தற்காலிக இடம் ஒன்று இன்மையால் வீடுகளிலிருந்து வெளியேறாமல் இருப்பதாக நவாரந்திர தோட்ட மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
இந்த மண் சரிவு அபாய நிலையத்துலேருந்து வந்து இந்த காயத்தை கொடுத்தாங்க. நீங்கள் இருக்க வேணாம், இல்லை உங்களுக்கு எப்போ வந்து மூடுமோ தெரியாது, அதனால நீங்கள் இருக்க வேணாம்னு சொல்லிட்டேன். அப்போ நான் கேட்டேன், நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கேன்ட்டு. அப்போ சொன்னாங்க, நாங்கள் உங்களுக்கு வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. வந்து அதுக்கு பிற்பாடு யாரும் ஒன்றும் செஞ்சு கொடுக்க வரல. பாருங்க, இந்த பெரிய மலை ஒன்று பாருங்க, பெரிய காடு வண்டி கிடக்கு. ஒருத்தரும் வர மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் மந்திரி மாருங்க சொன்னால் அவங்களும் வந்து செஞ்சு தரேன்னு சொல்லி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வீடு கட்டி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பிற்பாடு யாரும் வரல.